முதல் ஆட்டத்திலே பந்தையிட்டு வைத்ததால் ஆட்டத்தை நீயே துவக்கம் செய்வாய்.
ஹரி ஹரி கோவிந்தா. ஸ்ரீகிருஷ்ண ஹரி சோபை ஆலா
சேர் வந்து முதல்ல உட்காரு.
செயலவோ தீன தயாலா. செயலல்லவோ தீன தயாலா. சேக்கிர ஹரி சோபை ஆலா செயலல்லவோ தீன தயாலா.
ஐயா, ஆமா, இதோ கொண்டாருங்க.
அந்த தருமன் மனவரிட்டு இருக்கிறார். கொண்டு வர பார்க்கலாம். ஏண்டா முதல் ஆட்டத்தில் தொகை என்ன எழுந்திருக்கிறது?
ஆ ஐயா, 301.
சிறு தொகை.
ஆமாங்க, ஆமா, நீ போடணும்.
இந்த ஆட்டத்தில் நான் வெற்றி பெற வேண்டும் என்றால் இப்போது யார் வர வேண்டும்?
யாருங்க?
என் குலதெய்வம் வர வேண்டும்.
குலதெய்வம்.
அட ஓடி வாடா குட்டி, ஓடி வாடா குட்டி,
ஐயா மகாராஜா, எங்க புடிச்சிட்டு வந்துக்கிறதா?
பார்த்தாயா? டேய், உச்சின்னு வரதடாது. பள்ளிப்பட்டு கொண்டாரண்டி என் குலதெய்வம் குட்டி சாத்தான்.
அதுக்கு குடி சேத்தான்.
டேய், என் குலதெய்வத்தை வச்சுதான் இங்க ஒரு ஆட்டம் ஆட்ட போறேன்.
ஆமாங்க, ஆட்டுங்க.
டேய், நான் பார்த்து கொள்கிறேன்.
அங்கே இருக்குங்க அது.
அட ஓடி வாடா குட்டி.
சாக்கு
ஏனென்றால் என் தெய்வத்தை வணங்கிவிட்டேன்
ஆமாங்க.
சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் தெய்வத்திடத்திலே சொல்லியிருக்கிறேன், வெற்றி எனக்கு கிட்ட வேண்டும்.
ஏய், என்னன்னு? ஆமாங்க,
ஆனால் நான் அவன் எதை நினைத்தான்?
தெய்வங்க பகவான்.
யாரை நினைத்தான்?
கண்ண கண்ண.
ஸ்ரீகிருஷ்ணன் நினைத்தான்.
ஆமா, யாரு?
எனக்கு தெய்வம் என்ன தெரியுமா? அது அக்கிரமே துணை என்று அருக்கு ஜெயம் என்று, அக்கிரம துணை என்று அருக்கு ஜெயம் என்று. ஜெகதி கண்ண பையன்.
கொண்டு வா பார்க்கலாம்.
இதோ பாக்குறேன். மாமா ஐயா பெரிய வீட்டுக்குது.
என்ன அவன் போட்டது 3 ஒரு புள்ளி சேர்த்து வெற்றியாருக்கு மருமகனே
ஆமா, நீ போட்டது 401 உனக்குதான்.
மாமா
மருமகனே மருமகனே, என்ன ஆசை மருகனான என் ஆசை மருகனான எழில் துரி யோதனாக்கு
என்ன மாமா? மாமா என்ன
இந்த பக்கம் உட்கார்ந்து மன்னனோ தரும முத்து மாலையை நான் கழித்து மருமகனே துரியோதனா, முதலாட்டத்திலே தருமனுக்கு சொந்தமான முத்துமாலையை நான் கழித்து விட்டேன்.
மாமா அடாடாடா, நேற்றைய தினத்திலே ராஜர்கள் வருகிற சேர்ந்து இன்னவனை கழித்த அந்த முத்துமாலை
முத்துமாலை நமக்கே ஆகட்டும்.
கொடுங்கள் மாமா, கொடுங்கள் மாமா. பொன்னா மாமா உன்னையே, பொன்னா மாமா உன்னை புகழ்ந்திட என்னாலாமோ?
பொன்னான மாமா உன்னை புகழ்ந்திட என்னாலாமோ?
முன்னதாய் உன் வழக்கை தாரும் முத்தா தருகிறேன். மாமா நீ அல்லவா என் தெய்வம், உன்னால் எனக்கு கிடைத்தது முத்துமாலை எப்படி?
மருமகனே,
சூப்பரா இருக்குங்க.
ஆகையினால் என்ன செய்ய போகிறாய்?
ஆகையால் இந்த முத்துமாலை நீ கட்டிக்கிறேன் மாமா.
எனக்கு வேண்டாம். என்ன ஆகையினால் என் வளைகிறது?
உன் வலது கரத்தை காட்டுகள் முத்தம் தருகிறேன்.
அட அட போயா, வெக்கமா இருக்குது.
ஏன் மாமா?
அட வெக்கமா இருக்குதியா? அட அட
மாமாமா நீ என் தெய்வம்.
மகாராஜா என்ன பண்ணாரு?
டேய், என் மருமகன் அன்பை பரிமாற்றம் செய்தார். ஆமா, உனக்கு வாசி கேக்குதா?
அந்த கை கொடுங்க, நான் ஒரு முத்து கொடுத்துக்கிறேன். ஆமாங்க.
பரவாயில்லை, ஆகட்டும்.
ஆகட்டும் ஆகட்டும்
டேய், அவன் மொத்தம் கொடுத்தா நீ மொத்தமா போட்டுறியே.
இல்லையா, தூசு இது ஊதுறான்.
ஓ மருமகனே, வெற்றி உனக்கு.
மாமா. இருக்கட்டும், இருந்தாலும் இது பெருசு இல்ல மாமா.
வேற என்ன?
இன்னவர் அணிவித்து நம்ம கொடுத்துருக்கிற நாடு நகரம் ரஜ கஜ துரக வராது உப்பு சட்டி வர ஓடு எனக்கு வரணும்.
நாடு நகரம் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதை கெடுத்து கொடு மாமா. இது பெருசு கிடையாது மாமா.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
மதியுள்ள தர்மபுத்திரா, மனது நீ தளர வேண்டாம்.
மதி உல தர்மபுத்திர மனது நீ தளர வேண்டாம்.
முதல் முதல் தோற்ற பேர்கள் முற்றிலும் கணிப்பாதானே. ராஜ்ய கஜ துரக நாடு நகரத்தை குறித்து மேலும்
நகரத்தை குறித்து மேலும்
இந்த முறை இனி ஒரு ஆட்டம் இன்னமும் ஆடுவோமே. ஓய் சாந்தமூர்த்தி, நான் என்னன்னு சொல்லுவோய்.
மாமா
முதல் ஆட்டத்திலே நீ தோல்வி அடைந்தாய், நாங்கள் வெற்றி அடைந்து விட்டோம். முதலிலே தோற்று விட்டோம் என்று சோர்வை அடையாதே.
வேண்டாம் மாமா, இதோடு விட்டுவிடுங்கள் மாமா.
சொல்வதை கேளுவாய். முதலிலே யார் தோற்கின்றாரோ அவருக்கு முற்றிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆகையினால் இரண்டாவது ஆட்டமாக நாடு நகரம் ரஜம் கஜம் துரகம் யாவையும் சேர்த்து இன்னொரு ஆட்டம் தமாசா போடுவாய்.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா. சத்யமே துணையே. தர்மமே ஜெய. ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
அட போடியா காலாவழி போடியா.
சத்யமே துணையே. தர்மமே ஜெய. சத்யதுணை என்ன தர்மமே ஜெயமாக.
சத்திய துணை என்று தர்மமே ஜெயம் என்று உண்டு நினைத்த பேருக்கு உண்ட உண்ட உண்டு நினைத்த பேருக்கு உண்ட உண்ட உலாயம்.
உண்டோ உண்டோ போலாச்சே. சத்யமே துணையே. ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
டேய் ஓடி வா, ஓடி வா.
ஐயா வந்துங்க.
டேய் எங்கே கொண்டு வா சீக்கிரம் என்ன பண்ணுங்க?
இதோ அதுல 7 புள்ளி வீட்டுக்குதுங்க.
டே டே டே, சிறு தொகையை போட்டிருக்கிறான்.
ஆமா,
இந்த ஆட்டத்தில் நான் வெற்றி பெற வேண்டும்.
ஆமா.
அந்த பாண்டவர் சாரை ஜெகன் என்னும் பாம்பின் வாய்க்காரை, ஜெகன் என்னும் பாம்பின் வாய்க்காரை பாண்டவராக படித்து சொல் வந்தவர், பாண்டவராக படித்து சொல் வந்தவர் சூதும். டேய், பகடை உருட்டி இருக்கே, கொண்டு வா பார்க்கலாம்.
பாத்தீங்க
கொண்டு வாடா.
சிட்டி மகாராஜா பெரியதாங்க.
பெரிதொகை இருகால் 9 பார்த்தாயா?
இந்த ஆட்டம் முழுதான் வெற்றி. ஆமா, உண்மைதாங்க, உண்மைதான் வெற்றி.
எனக்கு வெற்றி. மருமகனே,
மாமா
5 பேரையும் தவிர ஆணை பரிசனை ரதம், இஞ்சில் உள்ள நகர நாடு, இன்பமிகு செம்பொன்மணி, உப்பு செட்டி வர ஓடும் இல்லாமல் பஞ்சவரை பஞ்சாய் பறக்கடித்து விட்டே.
அல்லாம மாமா, என் தெய்வமே, நீதான் மாமா எனக்கு தெய்வம், நீதான் மாமா எனக்கு தெய்வம்.
முருகோ மருமகனே, போதும் போதும். ஏனென்றால் அவர்கள் நாடு அனைத்து வந்து விட்டது.
தீர்ந்து போது நாடு இனிமேல் யாருக்கு சொந்தம் மாமா?
உனக்கு அடிமை.
அது பற்றி கிடையாது மாமா.
சரி, நான் போய் வரேன்.
மாமா அது பற்றி கிடையாது மாமா.
முள்ளால் பார்க்க போகிறேன்.
வேறு என்ன?
இத்துடன் விடலாகாது இதற்குரிய ஐவர் அன்னையே கொத்துடன் கழித்து தந்தால் என் குல தெய்வ நீரே மாமா. முத்தார மாலையும் பெரிதல்ல, ஆன சேனை வரி வாரங்கள் அனைத்தும் பெரிதல்ல.
ஆமா, வேறு என்ன?
அந்த 5 பேரையும் ஒரு ஆட்டை வச்சு ஜெயிச்சு குத்தினா அப்பதான் மாமா எனக்கு நீ தெய்வம்.
ஆகட்டும், சென்று வா.
ஆகட்டும்.
ஓய் சாந்தமூர்த்தி,
மாமா
நான் என்னன்னு சொல்லுவோய் மருமகனே,
மாமா
தர்மபுத்திரனே நீதான் சல்புத்திரன் ஆகையா
தர்மபுத்திரரே ஆகையாலே
மறுவும் வார்த்தை தன்னை உன் மனதினில் நிஜம் என்று நீ எண்ணி ஒருவை உன் தம்பி மாறும் உன்னையும் குறித்து மேலும்
தாட மட்டும்தானா?
ஒருவர் தம்பிமாரோ உன்னையோ குறித்து மேலோ
இதமுடன் இனி போராட்டம் நாங்கள் என்னமும் ஆடுவோமே ஆடுவோமே. ஓய் சாந்தமூர்த்தி, நான் என்னவென்று சொல்ல போகிறேன் மைத்துனா?
மாமா
இந்த இரண்டாவது ஆட்டம் நீ தோல்வி அடைந்து விட்டாய், நான் வெற்றி அடைந்து விட்டேன்.
வேண்டாம் மாமா, இதோடு விட்டு விடுங்கள் மாமா.
தோற்று விட்டோம் என்று துவண்டு போகாதே. இந்த மூன்றாவது ஆட்டமாக நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவர் இருக்கின்றனர் அல்லவா, ஐவரை வைத்து தமாசா ஓராட்டம் போடி.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா. ஆவதோ தெய்வத்தாயே அழிவதாம் தெய்வத்தாலே தேவியே நம்மால் ஏதோ வேறொன்றும் நடப்பதில்லை.
அழகி தெய்வம்
தாவியே எங்களை கூட
உங்களை கூட
தன்னை குறித்து ஆட சொன்னேன், கோவில் உதடும் சொன்னேன். கோபால விடுவா மாமா.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
அட ஆடி ஆட்டமாச்ச.
உங்களுக்கு செல்வம் பெருகட்டும் மாமா, பெருகட்டும் மாமா. ஒரு நாளா தர்மம் வெல்லட்டா. எங்களுக்கு இடர்கள் வந்தாலும் அங்க கட்டி கட்டி அடிமையாய் போனாலும் அங்க கொண்டு அங்க கட்டி கட்டி அடிமையாய் போனாலும். ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
டேய், தர்மன் மாடு கொண்டு வந்து சீக்கிரம் பார்க்கலாம்.
மாமா.
டேய் டேய், மகாராஜாவா மாமா?
மகாராஜா.
இல்ல, நீ என்ன பொண்ணு கொடுத்துக்கிறியா எனக்கு?
இல்ல
இல்ல, எங்க பெண்ணு உங்க வீட்டுல வருதா?
இதெல்லாம் பார்த்து பார்த்து சொல்லிதான் எனக்கு கல்யாணமும் ஆகல, ஒரு கரமாந்திரமும் ஆகல.
நல்ல வார்த்தையை சொல்லணும். அது பொழுது விடிய இருக்காதுல எதை சொல்றியோ அது நடக்கும்.
அப்ப கல்யாணம் ஆகும்.
டேய், என்ன போட்டிருக்கிறார்?
மகாராஜா சிறு தொகைங்க.
சிறு தொகை, சிறு தொகை.
நாலுங்க.
சரி, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அதுக்கு மேல் கொண்டு நீ போடணும்.
ஆனா 5 பேரை இப்போ கைக்குறேன். இது
மாமா
கஷ்டப்பட்டு போடுகிற கொண்டாடா பார்க்கலாம்.
பெரிய தொகை, 6 போட்டுக்கிற
பெரிய தொகை நமக்கே வெற்றி.
ஜெயம்.
மருமகனே
மாமா
தர்மபுத்திரன் செருக்கும், அவன் தம்பி பீமன் பொறுப்பும் மருமர்ஜுனன் துடிப்பும் மற்ற இருவர்கள் பதைப்பும் ஒரு நொடியில் என் கையில் ஒடுங்கிவிட்டது.
ஆமா, பொறுப்பு, துடிப்பு,
ஐவர் உனக்கு அடிமை.
என்னது அடிமையே?
அடிமையா? முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. நான் போய் வருகிறேன்.
மாமா இன்னும் முடியல மாமா.
இன்னும் என்னய்யா?
அனைத்தையும் கழித்து கொடுத்தாயே.
ஆமா,
அதெல்லாம் பேச்சு கிடையாது மாமா.
வேற என்ன?
முக்கியமானது ஒண்ணு இருக்குது மாமா.
அது என்ன மருமகனே?
தெரிவிக்கின்றேன்.
ஆமா ஆமா, நவரி எடுத்து விட்டா கூட வந்துட்டு இருக்கிறாய் பாரு.
நௌரி நௌரி.
தெய்வத்தின் இது யார் செய்த புண்ணியமோ? தெய்வத்தின் செயலோ இது யார் செய்த புண்ணியமோ? மங்கை சௌமாதையாலை மகிழ்ச்சியுடனே வைத்தே, அந்த மங்கை சௌமாதையாலை மகிழ்ச்சியுடனே வைத்தே, பட்டமுடனோ ராஜோ பண்புடனே ஆடு மாமா, பட்டமுடனே வராட்டோ பண்புடனே ஆடு மாமா. மாமா,
மருமகனே,
நேற்றைய தினத்திலே ராஜராஜர்கள் சூழ்ந்த சபையிலே என்னை கைத்தட்டி நகைத்தாளே, பெண்களை அருகிலே நிறுத்தி என்னை அவமானப்படுத்தினாலே, அந்த விரலத்தின் சிரிக்க
சகல ராஜராஜாக்கள் நகைத்தனலே. ஆமா, அந்த பொட்ட பெண்
அண்ணவளை வைத்து ஒரு ஆட்டம் செய்து விடுமாமா.
பாத்துக்கிறேன் போவேன்.
அதுதான் மாமா.
ஓய் சாந்தமூர்த்தி, ஓய் மாப்பிள, நான் என்னன்னு சொல்லுவேன்?
மாமா
இல்ல, என் மனதிலே ஒரு எண்ணம் வருகிறது. நீங்கள் அண்ணன் தம்பி 5 பேரும் ராசி இல்லாதவர்கள் என்று நினைக்கிறேன். இல்ல, ஒருத்தராவது ராசி இருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம் அல்லவா? ஆகையினால் இந்த ஆட்டம் கடைசி ஆட்டமாக
வேண்டாம் மாமா, இதோடு விட்டு விடுங்கள் மாமா, வேண்டாம்.
ஐவருக்கு வாழ வந்த திரௌபதி, எங்க பெண் இருக்குதுல்ல, எங்க பெண், அந்த திரௌபதி வைத்து ஆடினால் நிச்சயம் உனக்கு வெற்றி வரும். தோற்றது அனைத்தும் உன்னையே சாரும்.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆகட்டும், ஆடுவாய் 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 ஆடியா,
ஹரி ஹரி. பொன்பொருள் வைத்து ஆடலாம், பூதல வைத்து ஆடலாம், கட்டிய மனை வைத்து ஆடலாம். ஹரி ஹரி கோவிந்தா.
நிச்சயம் வெற்றி வரும். ஆடுவாய், சும்மா தானே ஆடுவாய்.
பெண்ணே
கொஞ்சம் கற்பூரத்தை
கண்ணே
ரெண்டு பேர் போட்டு விடுறது ஒண்ணு போதும்.
பெண்ணே ஆடிய கண்ணே.
போயா.
வேண்ட உணவை தாட பிரம்மன் எழுதினானா. அடிமான உணவை தாட
அட அடியா சாபாசா, இவன் யார் சேர்த்துட்டாங்க?
கன்யா திரௌபதா
ஐயோ, ஒப்பாரி வச்சுக்கிறான், ஒப்பாரி. நான் போனமா வீடு போச்சு.
மாட உணவை தாட மன்னன்
ஓடி.
அரியன் தேனே. ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கொண்டு வா பார்க்கலாம்.
முதல் போட்டு
என்னடா போட்டிருக்கிறான்?
மகாராஜா முதல் போட்டாரு பாரு தொகை 3.
என்னடா 3-1.
அதை போடுறாரு.
டேய், இந்த ஓட்டம் தான் நான் கஷ்டப்பட்டு ஆட வேண்டும்.
ஐயோ ஐயோ, இதுல ஜெயிச்சுட்டுனா தான் உங்களுக்கு சாப்பாடுங்க.
டேய் டேய் டேய், எனக்கு எந்த நாள்லயும் சாப்பாடு உண்டுடா.
இல்ல நாங்க அடிச்சு தட்டுருவோம்.
டேய், அட கடலாம் தாண்டிய கருணையை தண்டனை. மகாராஜா
பெரிய தொகை 12,
அளவில்லாத தொகை, எனக்கே வெற்றி.
தாயம் 12, ஜெயம்.
மருமகனே, நீ கெடிக்கே இப்பதான் உனக்கு கங்கை வருகிறது.
மாமா
என்னடா
மருமகனே, மருகா, மருமகனே, வெற்றி உனக்கு, உனக்கு.
மாமா சொல்லுங்கள். வெற்றியே மாமா, அனைத்தையும் கழித்து கொடுத்து விட்டாய்.
ஆமா, இல்ல உன் பங்காளிகளுக்கு புத்தியே இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
உனக்கு என்ன இருக்குதுங்க? முற்றிலும்
இல்ல புத்தி ஏன் இல்லை என்று தோற்றவன் சிம்மாசனத்தில் அமரலாமா?
அததான்.